நம்மளோட சின்ன வயசுல இருந்தேவும் பல புராணங்களை, அதாவது ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம், இந்த மாதிரி பல புராணங்களை நம்ம நிறைய விஷயத்துல பார்த்தும் கேட்டும் படிச்சும் தெரிஞ்சுக்கிட்டே தான் வளர்றோம். இந்த மாதிரி புராணங்களை படிக்கும்போது எல்லாருக்குள்ளேயும் ஒரு விதமான சந்தேகம் உருவாகும். அது என்ன அப்படின்னா, அந்த புராணத்துல வர்ற மெயின் கேரக்டர்ஸை தவிர்த்து ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாமும் கதையோட பாதியில வந்துட்டு பாதியிலே போயிடும். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கும், அதுக்கப்புறமா ஒரு சில பார்ட்ஸுக்கு அப்புறம் அந்த கேரக்டர் இருந்திருந்தா அந்த கதை இப்படி ஆயிருக்காது அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளே யோசிப்போம். ஆனால் அந்த கேரக்டர் இருக்கவே மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு ராமாயணத்துல வந்து சீதையோட அம்மா அப்பாலாம் பாதிக்கு மேலே வரமாட்டாங்க. இந்த மாதிரி பல கேரக்டர்ஸ் வந்து இல்லாமல் போயிடுவாங்க. இவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, இது உண்மையிலே நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட பிறப்பும் இறப்பும் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு விதமான கியூரியாசிட்டி தோணத்தான் செய்யும். ஸோ அப்படி எனக்கு தோணுனதான் இந்த வாசுகி பாம்பு. இதை வந்து பாற்கடல் கடையிறதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னதோட முடிச்சிட்டாங்க. அவங்க எங்கே பிறந்தாங்க, அவங்களோட குடும்பம் எப்படி, ஒரு பாம்புக்கு வந்து பெண்ணோட பேராக இன்னைக்கு எப்படி மாறுச்சு, இது எல்லாமே எனக்குள்ளே ரொம்ப தோணிட்டே இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நான் டீப்பாக போய் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி பார்த்து எனக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிடச்சிது. அதை ஷேர் பண்ணிக்கலாமேன்னு தான் இந்த வீடியோ நான் உருவாக்குனேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பல வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்காக காத்துட்ருக்குது. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வாசுகியை வந்து எல்லாருமே எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளோட சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவரோட கழுத்தில் தான் இந்த வாசுகி இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு ஜென்ஸ், சரியா. அதுக்கப்புறமா அவங்கள பற்றி இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது இவங்க வந்து தேவலோகத்தில் வாழ்கிற ஒரு விதமான பாம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து நாகர்களோட அரசன், அதாவது எல்லா பாம்போட கிங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வந்துச்சு, எல்லா பாம்போட கிங்கு வந்து கிங் கோப்ரா தான் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இங்கே வந்து வாசுகியை தான் அந்த மாதிரி மென்ஷன் பண்றாங்க. வாசுகியோட தலையில நாகமணி இருக்குமாமா, அதை வந்து பாம்பின் ஆபரணமா பாக்குறாங்க. ஆனா நம்மளோட பீப்புள்ஸ் அதை எப்படி பாக்குறாங்கன்னா, அதை வந்து எப்படியாவது நம்ம அடைஞ்சிட்டோம், அது நம்ம கைக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற பட்சத்துல உலகையே ஆளக்கூடிய சக்தி கிடைக்கும், இந்த மாதிரிலாம் நினைச்சு நிறைய பாம்புகளை தப்பான விதத்துல கொல்றாங்க. நாகமணி கிடைக்கும்னு இன்னும் காட்டுக்குள்ள தேடிட்டு இருக்கவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. இந்த வாசுகி பாம்போட அப்பா வந்து காசியப்பர், அம்மா வந்து கத்ருன்றவங்க. இவங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் கூட பிறந்தவங்க இருக்காங்க. அதுல முக்கியமா ஒருத்தரை சொல்லணும் அப்படின்னா நம்மளோட விஷ்ணு பகவான் இருக்கார் இல்லையா, பாற்கடல்ல வந்து பாம்பு படுக்க மேல படுத்திருப்பார் இல்லையா, அந்த பாம்பு வந்துட்டு இவரோட அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பாம்போட பேர் வந்து ஆதிசேஷன். இப்போ வந்துட்டு வாசுகியை பத்தின ஃபுல்லான இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சிருச்சு. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். வாசுகி வந்து சிவபெருமானோட கழுத்துல இருக்கிற ஒரு பாம்பு. இந்த பாம்பு வந்துட்டு பாற்கடலை கடையிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அந்த கடல்ல இருந்து ஒரு அமிர்தம் கிடைக்குமாமா, அதை வந்துட்டு உலகத்துல இருக்க மக்கள், தேவர், முனிவர், அசுரர்கள் இந்த மாதிரி பாகுபாடு இல்லாம எல்லாமே அதை சாப்பிடும்போது சாகா வரம் பெற்று நோய் நொடி இல்லாம சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு சொன்னதுனால சரி பாற்கடலை கடையலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சிவபெருமான் கழுத்துல இருக்கு இல்லையா, அப்ப அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தானே அதை எடுத்துட்டு போக முடியும். அதனால வந்து தேவர்கள், அசுரர்கள், மக்கள் எல்லாருமே போய் சிவபெருமான்கிட்ட பர்மிஷன் கேட்கறாங்க. அப்பனே ஈசனே, உன் கழுத்தில் இருக்கும் வாசுகியை எங்களுக்கு கொடு, பாற்கடலை கடைய கயிறு வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கும் எந்த கயிறுக்கும் அதற்கான சக்தி இல்லை.
ஆதலால் தான் உன்னிடம் கயிறு வேண்டி வந்துள்ளோம் அப்படின்ட்டு தேவர் முனிவர் எல்லாருமே கேட்குறாங்க. சிவபெருமானுமே வாசுகிக்கு இதுல சம்மதம்னா கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வாசுகிக்கு வந்து அவங்க ஒரு ஏதாவது ஒன்று கொடுத்தா தானே நம்மளுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல அந்த கிடைக்கிற அமிர்தத்தை நாங்கள் வாசுகிக்கும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராமிஸ் பண்ணி கைலையில இருக்க ஈசன் கிட்ட இருந்து வாசுகியை கூப்பிட்டு வர்றாங்க. பாற்கடலை கடையிறதுக்காக மந்திரமலையை மத்தாவும் வாசுகி பாம்பை கயிறாவும் வச்சு அசுரர்கள் ஒரு பக்கமும் தேவர்கள் ஒரு பக்கமும் திரிக்கிறாங்க திரிக்கிறாங்க திரிக்கிறாங்க. நேரம் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கே தவிர அமிர்தம் வந்த பாடே கிடையாது. நீண்ட நேரமாக கடைஞ்சிட்டே இருக்கிறதுனால பாம்புக்கு வந்து வலி ரொம்பவே தாங்க முடியல. எவ்வளவோ பொறுத்தும் தன்னோட விஷத்தை அடக்க முடியாம ஆழக்கால விஷத்தை வந்து வாசுகி பாம்பு வெளியிட்டுருது. ஆழக்கால விஷம்னா என்ன அப்படின்னு சாதாரணமாக நினைக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து விஷமே கெட்டு போய் ஒரு விஷமாச்சுன்னா எவ்வளோ ஒரு கொடிய தன்மை இருக்கும் இல்லையா? அது போக அது வந்து கைலாயத்துல சிவன் கூட வாழ்ந்த ஒரு உயிர். அதனால வாசுகி வெளியிட்ட அந்த ஆழக்கால விஷம் வந்துட்டு அந்த உலகத்துல இருந்த யாராலையுமே தாங்கிக்கிற முடியல. அதோட ஹீட்டும் அதோட தாக்கமும் எல்லாரையுமே கொன்றும். நிறைய பேர் செத்து மடிஞ்சிட்டு இருக்கிறதுனால தேவர்கள் அசுரர்கள் மிச்சம் மீதி இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து சிவனை பார்த்து ஓடுறாங்க. சிவபெருமானே இந்த மாதிரி ஆயிருச்சு, வாசுகி வந்து விஷத்தை கக்கிட்டா, அதை வந்து பூ உலகத்துல இருக்க யாராலையுமே தாங்கிக்கிற முடியல அப்படின்னு சிவன்கிட்ட போய் மண்டியிடும் போது சிவன் வந்துட்டு ஒரு பார்வை பார்த்து புன்சிரிப்பு சிரிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆழக்கால விஷத்தை வந்து சிவன் சாப்பிட்டுறாரு. என்னதான் நம்மளுக்கு வந்து அவர் கடவுள் இருந்தாலும் அவரோட மனைவிக்கு வந்து அவர் கணவர். அதனால பார்வதி தேவி வந்து சிவனோட கழுத்துல கையை வச்சு விஷம் வயிற்றுக்குள்ள போயிடாம அவங்க வந்து நிப்பாட்டுறாங்க. அப்படி நிப்பாட்டும் போது தான் தொண்டையில வந்து ஒரு நீல உருண்டை மாதிரி அதை மாறிடுது. அந்த விஷத்தோட தன்மை வந்துட்டு என்னதான் பார்வதி வந்து வயிற்றுக்குள்ள போக விடாம ஆக்கினாலும் அவரோட உடம்பு முழுசுமே நீல கலர்ல மாறிடுது. இதனாலதான் சிவபெருமானுக்கு நீலகண்டன் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கிறதா புராணம் குறிப்பிடுது. சிவபெருமான் அந்த விஷத்தை சாப்பிட்டு அதோட தன்மையெல்லாம் போக்கடிச்சிட்டதுனால தேவர்களும் மக்களும் அந்த விஷத்துல இருந்து நிம்மதி அடைஞ்சிட்டாங்க. இருந்தாலுமே தேவர்களுக்கு வாசுகி மேல இருந்த கோபம் போகல. அமிர்தத்தை தர்றேன்னு சத்தியம் பண்ணி தானே நீங்க கூட வந்து இந்த பணியில இறங்குன, ஆனா இது இந்த அளவுக்கு தோல்வியில முடிஞ்சிருச்சு அப்படின்னு தேவர்கள் மக்கள் எல்லாருக்குமே வாசுகி மேல ரொம்ப கோபம் வருது. அந்த கோபத்தோட வெளிப்பாடா வாசுகியை திட்டி தீர்த்து சாபிச்சும் விட்டுறாங்க. சாபத்தோட வாசுகி என்ன பண்ணன்னு தெரியாம காட்டுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிறாங்க. நாள் போக போக வாசுகி உடம்பு ரொம்பவே முடியாம போகுது. மேல் தோல் ஃபுல்லாவே கருப்பாயி உறிஞ்சு உறிஞ்சு விழுற நிலைமைக்கு போயிருது. வாசுகி எவ்வளவோ முயற்சி பண்ணி தன்னை காப்பாத்திக்க முடியல அப்படின்ற பட்சத்துல சிவபெருமானை நோக்கி கடுமையான தவத்துல இறங்கிட்டாங்க. பல வருஷமா தவம் பண்றாங்க. ஆனாலும் சிவன் காட்சி கொடுக்கல. ஏதோ ஒரு கட்டத்துல சிவனும் காட்சி கொடுத்துட்டு, என்ன வாசுகி உன்னோட தவத்தை நானே கண்டு வியக்கிறேன், உனக்கு என்ன வர வேணுமோ கேளு அப்படின்னு சிவபெருமான் கேட்குறாங்க. வாசுகி சிவனை கும்பிட்டு வழிபட்டுட்டு, எனக்கு இந்த நோய் சரியாகணும், நான் இந்த பூ உலகத்துல இருந்து பாவ விமோச்சனம் பெற்று சாப விமோச்சனம் பெற்று நான் உங்ககிட்டயே திருப்பி வந்து சேர்ந்துடணும் அப்படிங்கிற மாதிரியும் வாசுகி வந்து சிவனை பார்த்து கேட்கிறாரு. அப்படிங்கும்போது சிவன் சொல்றாரு, வாசுகி, உனக்கு சாப விமோச்சனம் கொடுக்க என்னால் முடியாது, ஆனால் அதுக்கு நீ ஒரு பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக உன்னோட சாபம் விமோச்சனம் ஆயிரும். அதுக்கு நீ தெற்குல இருக்க ஜெயபுரத்துக்கு போ, அங்கே ஒரு சிவாலயம் இருக்குது, அங்கே இருக்கிற குளத்துல நீ நீராடி என்னையவும் என்னோட பதிவிரதையான பார்வதி தேவியவும் அங்கே கும்பிட்டேன்னா உன்னோட சாபம் நீங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் சரின்னு சிவபெருமானை கும்பிட்டு முடிச்சுட்டு அவங்களும் தெற்கே இருக்கிற ஜெயபுரத்துக்கு பயணம் புறப்படுறாங்க. அந்த ஜெயபுரத்தோட இன்னைக்கு இருக்கிற பேரு திருவெற்றியூர். அங்கே போய் சிவன் கோயிலையும் கண்டுபிடிச்சு தீர்த்த நீராடி சிவனையும் அங்க இருக்கிற அம்மையார் அவங்களோட பேரு பாகம் பிரியாள் அம்மன் அவங்களையும் வழிபட்டுட்டு அவங்களோட சாபமும் தீந்துருது, நோய் நொடி எல்லாமே சரியாயிருது. இது வரைக்கும் தான் நம்மளோட புராணத்துல மேக்சிமம் நம்மளுக்கு எழுதப்பட்ட ராமாயணத்துலையும் மகாபாரதத்துலையும் கதையை சொல்லிட்டு மேலும் வாசுகி என்ன ஆனாங்கன்றதை மென்ஷன் பண்ணலை. ஸோ அதிகப்படியாக அதை பற்றி தேடி பார்க்கும்போது அவங்க வந்து திருவொற்றியூர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த சிவன் கோயில்லையேமும் கோயிலை ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு புத்து வச்சு அங்கேயே வந்து அவங்க ஐக்கியமாயிட்டாங்களாமா. நாள் போக போக இன்றைக்குமே அந்த இடத்த வந்து கொஞ்சம் எடுத்துக்கட்டி நீட்டாக க்ளீன் பண்ணி அந்த புற்று வந்து மக்கள் எல்லாருமே கும்பிடுற விதத்தில் அங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு விக்கிபீடியாவில் போட்டிருந்தாங்க. நானும் பார்த்துட்டு சரி கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சர்ச் பண்ணி பார்த்தப்ப உண்மையிலே அந்த இடத்துல வந்து ஒரு புற்று கோயில் இருக்க தான் செய்யுது. ஸோ நம்ம கதையோட எண்டுக்கு வந்தாச்சு. இதே மாதிரி மிஸ் ஆன கேரக்டர்ஸில் உங்களுக்கு யாரை பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சர்ச் பண்ணி நான் உங்களுக்கு அதை வீடியோவாக ப்ரெசென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye bye.